bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில், அதாவது பொலிட்டிக்கல் பாயிண்ட்ல ஒரு முக்கியமான அரசியல் விவாதம் பண்ண போறோம். அதற்காக சீனியர் ஜேர்னலிஸ்ட் கோவையிலிருந்து சென்னையில் இருக்கிற நம்ம அலுவலகத்திற்கு வந்திருக்கிறார். வணக்கம் செல்வராஜ், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். வணக்கம் jude, நல்லா இருக்கிறேன்.
இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயம், தமிழகத்தில் நிச்சயமாக அரசியல் மாற்றம் ஏற்படும் அப்படின்னு நம்ம தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வந்து என் மண் என் மக்கள்னு அவரோட நடைப்பயணத்தில் சொல்லியிருக்கிறாரு. அதாவது வந்து மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்தால் அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது வந்து இன்னைக்கு உள்ள நிலவரங்களை பொறுத்த வரைக்கும் தேர்தலும் சரி, இல்லை கட்சியோட செயல்பாடுகளும் சரி, இதில் வந்து முன்னணியாக இருக்கிறது வந்து இந்தியாவிலேயே பாஜகன்னு சொல்லலாம். அதை மிகைப்படுத்தி சொல்வதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவங்கள் செயல்பாடுகள், திட்டங்கள், போராட்டங்கள், கட்சியினோட நிலைப்பாடுகள் எல்லாம் பார்க்குற போது முதன்மையான ஒரு கட்சியாகவே இன்னைக்கு இருக்குது. அது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை எப்பொழுதும் தன்னை வந்து ஒரு செய்தியாகவே ஆக்கி கொண்டிருக்கிறார், கட்சியாகவும் செய்தியாகவே ஆக்கி கொண்டிருக்கிறார். கான்ட்ரவர்சியோ, சர்ச்சையோ இல்லை செயல்பாடுகளோ ஏதோ ஒன்று வகையில் அவர் தன்னை நிலைநிறுத்தி கொண்டே இருக்கிறார்.
தன்னை ஒரு தலைப்பு செய்தியாவே வச்சிருக்கிறாரு,
ஆ வெரி குட், கரெக்டாக சொன்னீங்க. அதை வந்து அவர் அப்படித்தான் கொண்டு போயிட்டு இருக்காரு. அதில் வந்து என் மா என் நாடு என் மக்கள் அப்படிங்கிறத வந்து என் மக்கள் அப்படிங்கிற அந்த தலைப்பை வச்சு அவர் வந்து எல்லா இடங்களுக்கும் போயிட்டுருக்காரு.
என் மண் என் மக்கள்
எல்லா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், வட மாவட்டங்கள் எல்லாத்தையும் சுற்றுப்பயணம் பண்ணிகிட்டு இருக்காரு. இது வந்து மக்களிடையே வந்து ஒரு என்ன பண்ணுறாரு ஒரு பாஜக என்ன பண்ணுது என்ன பண்ணுது அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியாக ஆகிருச்சு. பேச ஆரம்பிச்சுக்கிறாங்க, பாஜக அப்படியா, bjp ஏய் ஆமாம்ப்பா தமிழ்நாட்டில் ஏதோ அங்கங்கே பேசுகிறாங்க, அங்கங்கே கொடிக்கம்பம் இருக்குது, போர்டு வச்சுக்கிறாங்க, ஏதோ இருக்குது செய்கிறாங்கப்பா, அவங்களுடைய என்ன சொல்கிறது, அவங்களோட கொடி வந்து எல்லா இடத்துலையும் இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு பரவலாக போயிட்டுருக்கு. இதற்கிடையே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, கடைசியாக நடந்து முடிந்த தமிழ்நாட்டில் நடந்து முடிந்த கார்பரேஷன் எலெக்ஷனில் வந்து மாநகராட்சி மற்றும் நகராட்சி தேர்தலில் வந்து பாஜக வந்து தனித்து போட்டிட்டாங்க. மாநிலம் முழுவதும் தனித்து போட்டிட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா முதல் இடம் வந்து திமுக, ரெண்டாவது இடம் அதிமுக, மூன்றாவது இடம் பார்த்தீங்கன்னா bjp. ஏழு சதவீதம் வாக்குகள் பெற்றிருக்காங்க. மூணாவது இடம் தனிப்பெருமையாக வந்து மூணாவது இடத்தை வச்சு இப்போது தன்னோட இது நிலைநிறுத்திட்டு இருக்காங்க.
வாக்கு வண்ணி வாக்கு எண்ணிக்கைய
வாக்கு வாக்கு வங்கியை வந்து ஏழு பர்சன்ட் கொண்டு வந்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட நோட்டாவுக்கு போட்டி போட்டின்னு சொல்லிட்டு எல்லா கிண்டல் கேலிகளும் சமூக வலைதளங்களை பேசிகிட்டு இருந்த ஒரு காலகட்டத்தை தாண்டி இன்னைக்கு வந்து ஏழு சதவீதம் பாஜக ஓட்டு வாங்கியிருக்கு அப்படின்ட்டு நெஞ்ச நிமித்தி அண்ணாமலை சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு நிலைமை இருக்குது. அந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அடுத்த எம்பி எலெக்ஷனில் என்ன பண்ணுறோம், என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத அவங்க ஏற்கனவே அவங்க எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாங்க.
அடுத்து வந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறில் என்ன அப்படிங்கிற நிலைமையும் தன்னோட நிலைவாட்டு போயிட்டுருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் முழுக்க முழுக்க அவங்க வந்து தனித்து தான் போட்டியிட போகிறாங்க. எப்படி கார்பரேஷன் எலெக்ஷனில் நின்னாங்களோ தனித்தான் தான் போட்டி, முப்பத்தொம்பது தொகுதி பாண்டிச்சேரி உள்பட நாற்பது தொகுதிகளும் அவங்க தனித்தான் போட்டி போட போகிறாங்க. யார் யார் கூட்டணியும் கூட முடிவு பண்ணி ஏகதேசம் எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு அவங்க பாட்டுக்கு ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க எம்பி எலெக்ஷனில். அவங்க யார் யார் சேர்த்துக்கிறாங்கன்னா பாமக தன்னோட வந்துடும் அப்படிங்கிறாங்க. அதே சமயத்தில் ஏசி சண்முகம் கட்சி, பாரதி,
இல்லை, பாமக வந்து ஒரு டபுள் மைண்ட் செட்ல இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு குழப்பமான சூழ்நிலை கட்சிக்குள்ளேயே நிலவுதுன்னு ஒரு கருத்து கூறப்படுகிறது.
அது அதாவது
அதாவது மதில் மேல் பூனையா இந்த பக்கம் போலாமா அந்த பக்கம் போலாமான்னு ஒரு கன்ஃபியூஷன்ல இருக்கிறதா ஒரு இது இருக்கு.
நீங்கள் சொல்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை. ஏன்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா
ஏன்னா ராமதாஸ் அவர்கள் வந்து ஈஸியா வந்து ஒரு டெசிஷன் எடுத்துட மாட்டார். என்னதான் அன்புமணி அவர்களும் கட்சி தொண்டர்களும் சொன்னாலும் அவர் வந்து தொலைநோக்கு பார்வை. அவரை வந்து கட்சி தாவி போறாரு போறான்னு சொன்னா இன்னைக்கு வரைக்கும் அந்த கட்சியை வந்து பொசிஷனை ஸ்டாண்டா வச்சு கட்சியை வந்து உயிர்ப்பா வச்சிருக்கிறாரு. அவரோட தயவு தேவைன்னு பெரிய கட்சிகள் உணர்ந்திருக்காங்க இன்னும்.
கரெக்டான கருத்து. இதில் உண்மையை சொல்ல போகணும்னா நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிக்கிறீங்க. என்னென்னு கேட்டீங்கன்னா அப்பன் மகன் ராமதாஸ் ஆகட்டும், anbumani ramadoss ஆகட்டும், ரெண்டு பேர்த்துக்கு வந்து சரியாக ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷமாக பேசிக்கிறது இல்லைன்னு ஒரு தகவல் இருக்குது. அவங்க இவரோட ஸ்டாண்டும் சரி அவரோட ஸ்டாண்டும் சரி வித்தியாசமாக இருக்குது. அவர் ராமதாஸ் ஐயா வந்து வந்து ஒரு தன்னை வந்து எப்பவுமே ஒரு தைரியமாக முடிவெடுத்து இப்படி தான் இதுக்கு மேலே நான் தவற மாட்டேன் அப்படிங்கிற கூடிய ஒரு கேரக்டர். ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் கூட ஒரு அனுசரணையாக போகணும். சரி அவங்க ஆகட்டும் இவங்க ஆகட்டும், இதை கொஞ்சம் எல்லைகளை தாண்டி நம்ம போவோம், எல்லாத்தையும் கலந்துக்குவோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இவர் கேவி குப்பம் எம்எல்ஏ இவர் புரட்சி பாரத கட்சி தலைவர் வந்து தன்னோட ஸ்டேஜில் ஏற்றி அவர் ஒரு வித்தியாசமாக பண்ணார். அது வந்து எப்பவுமே இல்லாத ஒரு ஏற்கனவே வந்து பல பேர்த்துக்கு தளிர் தெளிமலை பொன்னுசாமி இவங்களுக்கெல்லாம் மந்திரி பதவி கொடுத்து கட்சி அழகு பார்த்த கட்சி பாமக. இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா இவர் பார்த்தீங்கன்னா ஃபீல்டுலேயே கொண்டு வர்றாரு. தன்னை வந்து தனக்கு வந்து thirumavalavan ஒரு போட்டியாக இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு அரசியல் நிலைப்பாட்டில் இருந்தாலும் கூட தன்னை சுற்றி இருக்கிற பறையக்குடி சமூகத்தை வந்து இது தனக்கு சாதகமாக பயன்படுத்துறதுக்காக அன்புமணி வந்து பல விஷயங்களை செஞ்சுட்டு இருக்காரு. அப்படி நம்ம கண்கூட பார்க்குறோம். இது வந்து உண்மையான நிலைப்பாடு. இது அப்போ வந்து இவர் அரசியல் மாற்றத்துக்கு தனியாக கொண்டு போகிறாரு. இப்போ வந்து நாம் இப்படி நிற்கலாம், தனியாக நிற்கலாம், இல்லை சேர்ந்து நிற்கலாம் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்துட்டு தான் இருக்குது. ஆனால் bjp வந்து அவங்கள வந்து நமக்கு தேவை அப்படின்ட்டு தான் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அதே சமயத்தில் வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு ஒரு தனியான, அதாவது ஒரு பூஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாமக தான். அதிமுகவும் பாமகவும் ஒன்று சேர்ந்தா நல்லா ஓட்டு வாங்குவாங்க அப்படிங்கிறது வந்து திமுக உள்பட எல்லாத்துக்கும் அரசியல் ஆய்வாளர்களுக்கு எல்லாத்துக்குமே அது தெரிஞ்ச விஷயம். ஸோ வந்து இப்போ பாமக வந்து தன் நிலையை தன்னை சேர்த்துக்கணும்.
குறிப்பாக கலைஞர் அவர்களாகட்டும் ஜெயலலிதா அம்மையார் அவர்களாகட்டும் அதை நன்றாகவே உணர்ந்து வைத்திருக்கிறார்கள். ஸோ அவங்களோட சீட்டு பேரை வந்து பார்த்தீங்கன்னா கடைசி நிமிஷம் வரைக்கும் அது இழுக்கும்.
கரெக்ட். ஆமாம்
அதை ஒத்துக்கிட்டாதான் அதற்கு சைன் பண்ணி அது அடுத்த அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு நகரும். ஸோ ராமதாஸ் அவர்களோட தொலைநோக்கு பார்வை இன்னைக்கு வரைக்கும் சில விஷயங்களை இவங்க எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவு எடுத்திருந்தாங்கன்னா இன்னைக்கு அந்த கட்சி வேற மாதிரி ஆகியிருக்கும்.
ஆமாம் ஆமாம், அவர் வந்து ஒவ்வொரு டைமும் திமுக ஆகட்டும் அதிமுக ஆகட்டும் கூட்டணி கட்சி போயஸ் கார்டில் போய் பேசிட்டு வருவார், அண்ணா அறிவாலயத்தில் போய் பேசிட்டு வருவார். பேசிட்டு வந்து வெளியே சொல்லுவார்,
ஆனா கடைசியில எல்லாரும் தைலாபுரம் தோட்டத்துக்கு வர வைப்பாரு.
வரவேற்பார், பேசிட்டு வந்து வெளியே சொல்லுவார். அவர் அள்ளியும் கொடுக்கல கிள்ளியும் கொடுக்கல, ஏதோ கொடுத்துருக்காருன்ட்டு தைரியமாக சொன்ன ஒரு அரசியல்வாதி யாருன்னு கேட்டுட்டா டாக்டர் ஐயா தான், டாக்டர் ராமதாஸ் தான். இந்த மாதிரி யாருமே சொல்ல தைரியமாக சொல்லவே மாட்டாங்க. அவ்வளோ தைரியத்தோட வந்து கலைஞரை சந்திச்சுட்டு வந்து பின்னாடி சொல்லுவார். ஏன்னா வந்து தன்னோட கட்சி, தன்னோட தொண்டர்கள் எல்லாத்தையும் அதாவது என்ன பண்ணுறது, சமாதானப்படுத்தணும் அப்படிங்கிற ரீதியிலே இருப்பார். சமாதானமும் ஆக மாட்டாங்க யார் இடத்துலையும். அந்த மாதிரி ஒரு கட்சி கொண்டு போயிட்டு இருக்காரு. ஸோ வந்து புரட்சி பாரதம், இவர் பாரிவேந்தர் கட்சி, அப்புறம் புதிய தமிழகம் கட்சி, இவங்கெல்லாம் வந்து பாமக அதாவது bjp கூட சேர்றதாக திட்டமிட்டிருக்காங்க. இவர் எப்படின்னு கேட்டிங்கன்னா நாற்பது தொகுதியில்
இன்னொரு இதுல குறிப்பா இன்னொரு கேள்வி ஒண்ணு வைக்கணும். பாஜகவோட சேர அவங்க ஆசைப்படுகிறார்களா, இல்ல பாஜக மிரட்டி தங்களுடைய கூட்டணிக்குள் இழுத்து வரும் பணியை செய்து வருகிறதா?
ரெண்டும் தான் இருக்கு, ரெண்டும் தான் இருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இல்லை, அதுதான் அதுதான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே வந்து ஐம்பதாயிரம் கோடி கையில் வச்சுட்டு இருக்கிற ஒரு நாற்பதாயிரம் கோடி கையில் வச்சுட்டு இருக்கிற ஒரு கட்சி எது அப்படின்னா bjp தான்.
நீ வர இல்லைன்னா இடி, அதான்.
இது எதற்கு செலவு பண்ணுறது?
இன்னொரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு கட்சி நடத்துற அளவுக்கு ஆட்சியில இருந்தாலும் இல்லைனாலும் கட்சி நடத்தும்.
ஆமாம், இல்லாவிட்டாலும் இருக்கு, காங்கிரஸ் கிட்ட இருக்கு. அதில் வந்து ஒரு ப ஒரு அஞ்சு ம அஞ்சு அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் இப்படி தான் வச்சுருப்பாங்க.
பாதி பேர் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
இன்னைக்கு வந்து கட்சி நிதியில் வந்து பெரிய கட்சி எதுன்னு கேட்டிங்கன்னா பாஜக தான். அதனால் சின்ன கட்சிகள்லாம் ஈஸியாக வாங்கிக்குவாங்க, உங்களுக்கு செலவுக்கும் காசு கொடுத்துருவாங்க. அதே சமயத்தில் சீட்டுக்கும் உங்களுக்கு உண்டு, தனிப்பட்ட முறையில் உண்டு, தேர்தல் செலவும் அவங்க பார்த்துக்குவாங்க. அப்படிங்கிற போது உங்களுக்கு சின்ன சின்ன கட்சிகளாக கூட சேர்ந்து நிற்பாங்க இல்லையா, தாமரை சின்னத்தில் வந்து போட்டியிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிற்பாங்க. ஸோ வந்து bjp வந்து தன்னோட அஜெண்டாவை தெல்ல தெளிவாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. மற்ற கட்சிகளை கூட குளறுபடியாக இருந்துட்டு இருக்காங்க. இப்போ திமுக கூட எடுத்துட்டிங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் நிற்குமா, இல்லை கம்யூனிஸ்ட் இருப்பாங்களா, இல்லை வந்து பாமக உள்ளே வந்துடுமா அப்படிங்கிற காங்கிரஸ் போயிடுமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில்.
ஆனா thirumavalavan வந்து தன்னுடைய அதிருப்தியை சின்னதா ஒரு கிளையை கிள்ளி போட்டார். உடல்நிலை சரியில்லைன்னாரு. அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நலம் விசாரித்தாரு. இந்த செய்தி வந்து கோட்டை வட்டாரத்துக்கு போகுது, ஒரு குழப்பம், உடனே இவர் அங்க போறாரா, தாவறதுக்கு ரெடி ஆயிட்டார் அப்படின்ற செய்தி உலா வந்தது.
ஆ ஆமாம் ஆமாம். இப்போ வந்து திருமாவளவனோட ஸ்டாண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, தனக்கு அஞ்சு சீட்டு கொடுக்கணும், அஞ்சு எம்பி தொகுதிக்கு கேட்குறாரு அவர். ஏற்கனவே ரெண்டு தொகுதி நின்று ரெண்டு தொகுதியிலும் ஜெயிச்சிட்டாரு. எம்எல்ஏக்கும் வாங்கினாரு, நாலு தொகுதி ஜெயிச்சார். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா அது இது என்னன்னு கேட்டிங்கன்னா சுய அவரோட சின்னத்திலே நின்னாங்க. தனிப்பட்ட கட்சி, பெரிய கட்சி, கூட்டணி கட்சி திமுகவோ அதிமுகவோ நிற்காம அவங்க சின்னத்தில் தனிச்சு த தனி சின்னத்தில் நின்னாங்க. அதே சமயத்தில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு தொகுதி கேட்குறாங்க. அஞ்சு தொகுதிக்கு திமுக வந்து செவி சாய்க்குமாங்கிறது தெரியாது. ஒரு சீட்டே தருவாங்களா, கூட ஒரு மூணு சீட்டு சேர்த்து தருவாங்களாங்கிறது மிகப்பெரிய சந்தேகம் திருமாவளவனுக்கு இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் வந்து அவர் காய் கச்சிதமாக நகர்த்துறாரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, அதிமுகவுக்கு போனோம்னா அஞ்சு சீட்டு தர வாங்க அப்படின்ட்டு ஒரு இரண்டாம் கட்ட தலைவர்கள் மூலமாக பேச்சுவார்த்தை நடத்தி கூப்பிடுறாங்க. அவர் அங்கே போவாரா போக மாட்டாரா அப்படிங்கிற.
அதாவது சீமானோட குடும்பத்தார், அதாவது ஒய்ஃப் சைட்ல இருந்து அந்த சைட்ல இருந்து ஒரு நூல் விட்டுட்டு இருக்காங்க. அதாவது அந்த குடும்பத்தார் சார்பா காளிமுத்து அவர்கள் அந்த தொடர்பு மூலமா வேற எது மூலமா அவர் அசைஞ்சு பார்த்து தங்களுடைய கூட்டணி கொண்டு வர முடியுமா?
ஆமாம்
ஆனா இவருடைய ஸ்டாண்ட் வந்து தனியா இருந்தா தான் நல்லா இருப்போம்.
ஆமாம், சீமானை பொறுத்த வரைக்கும் அவர் சொல்லிட்டார், என் பிள்ளைகள் வந்து இப்போ தான் போயிட்டு இருக்கிறாங்க, படிச்சுட்டு இருக்கிறாங்க, ஸ்கூலில் வந்துக்கிறாங்க, காலேஜில் வந்துருக்காங்க அப்படின்ட்டு அவர் சொல்லிட்டு இருக்காரு. எனக்கு பத்து பர்சன்ட், அடுத்த தேர்தல் பதினஞ்சு பர்சன்ட் அப்படிங்கிறது அவரோட திட்டம். ஆகவே நான் தனித்து தான் நிற்பேன் அப்படிங்கிறது.
இப்ப நீங்க சொல்ற மாதிரி ஸ்கூல்ல படிக்கிறாங்க ஸ்கூல்ல படிக்கிறாங்க, அது ஒரு இருபது வருஷம் தாண்டிடும்ல,
பத்து வருஷம் ஆகட்டும், அவர் அதான் சொல்கிறாரு, இருபது வருஷம் வரட்டு பத்து வருஷம் வரட்டு, எனக்கு வெயிட் பண்ணுறேன் நான், நான் முதல்வர் தான், நான் தனித்து, அது வரைக்கும் நான் தனித்து தான் போட்டி விடுவேன்னு சொல்லி சீமானோட ஸ்டாண்டு.
வெயிட் பண்றாருன்றாரு. ம் சரி, இப்போ அண்ணாமலைக்கு வாங்க. அண்ணாமலை சொல்றது இப்போ
அண்ணாமலைக்கு கொடுத்த அஜெண்டாவை ஆர்எஸ்எஸ், bjp, விஸ்வ இந்து பரிஷத் போன்ற பஜ்ரதங்கள் போன்ற அமைப்புகள் கொடுக்குற வேலைகளை ஒழுங்காக செஞ்சுட்டு இருக்காரு அவர். என்னென்ன திட்டங்கள் அவங்கவுங்க என்னென்ன சொல்கிறாங்களோ அந்த திட்டங்களை அருமையாக செயல்படுத்திட்டு இருக்காரு. இப்படித்தான் பேசணும், இப்படித்தான் செய்யணும்,
அப்ப டெல்லியோட செல்ல பிள்ளையா இருக்கிறாரு, டெல்லியோட ஆசீர்வாதம் முழுமையா அவருக்கு இருக்கு.
முழுமையாக ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. அதனால தான் அவருக்கு போகிற இடமெல்லாம் சரியாக சிறப்பு இருக்குது. அதே சமயத்தில் தமிழ்நாட்டில் யாரை கை கட்டுறாங்களோ அவங்க மேலே வழக்கு பாயுது, அவங்கள தூக்கி சிறையில் போடுறாங்க. அந்த லெவலுக்கு தான் போயிட்டு இருக்கு.
அப்ப அவர் சொல்ற டிஎம்கே ஃபைல்ஸ் ஃபைல்ஸ் டூலாம் உண்மைதான். அவர் எல்லாரோட ரிப்போர்ட்டும் எடுத்து வச்சுட்டாரு,
உண்மைதான், எல்லாத்தோட ரிப்போர்ட் எடுத்து வச்சுட்டாரு. யாரை கை கட்டுறாங்க, ஆமாம், யாரை கை கட்டுறாங்களோ அவங்க போயிட்டு இருக்கு.
ஒவ்வொன்றா ரிலீஸ் பண்ணுவாரு.
அவரோட செல்லப்பிள்ளை, அவரோட கொடுக்குற அஜெண்டா. எனக்கு bjp வளர்ச்சிக்கு தமிழ்நாட்டில் இவங்கெல்லாம் இடையூறாக இருக்கிறாங்க, இவங்களெல்லாம் பிடிச்சி உள்ளே போடுங்க அப்படின்னு சொன்னால் உடனே நடக்குது வேலை.
ம் ம்
இவங்க வந்து எதிர்த்து பேசுகிறாங்க, இவங்ககிட்ட இவ்வளோ விஷயம் இருக்குது, இவங்க வந்து கட்சிக்கு வந்தால் நல்லா இருக்குது, மறைமுகமாக செயல்பட்டால் நல்லா இருக்குது.
ஆனா அவருக்கு ஒரு ஊதுகுழலா இருந்த அமர் பிரசாத் ரெட்டி இவரை வச்சு வாய் விட்டு கடைசியில பல பிரச்சனையில மாட்டி ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாரு.
ஆ நல்ல நேரத்தில் கரெக்ட், நல்ல நேரத்தில் சொன்னீங்க. திமுகவும் சும்மா விடலை. திமுகவும் இவங்களுக்கு கொடுக்க இவர் என்ன அஜெண்டா போட்டிருக்காரோ அதே சமயத்தில் அவருக்கும் டஃப் ஃபைட் கொடுத்துட்டு இருக்காங்க. அவரும் சுற்றி இருக்கிற ஆளுக்கு மேலே சின்ன சின்ன வழக்குகள் வந்தாவே அதை பெரியப்படுத்தி பத்து பர்சன்ட் இருந்தால் கூட அதை நூறு பர்சன்ட்டாக ஊதி பெருசாக்கி இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சமீபத்தில் ஆருத்ரா மேட்டரில் வந்து அந்த ஆர்கே சுரேஷ் அவரெல்லாம் கூட அப்ரூவராக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. அதுக்கு பின்னாடி வந்து நிறைய பாஜக தலைவர்கள் மாட்டுவாங்கன்னு தெரியுது. போ அடுத்த
ஆமா, அந்த கேஸ் வந்து ரொம்ப மும்முரமா போயிட்டு இருக்கு. நான் சில அதிகாரிகள்ட்ட சில பேர்கிட்ட கேட்கும்போது விஷயம் தெரியல. ஆனா ஆர்கே சுரேஷ் வந்து அன்னைக்கு வந்து ஏழு மணி நேரம் விசாரணை நடந்திருக்கு. அந்த ஏழு மணி நேரம் விசாரணையில என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னோட குழந்தையோட ட்ரீட்மெண்ட்டுக்காக இருந்தேன். நீ குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட்டுக்கு இருங்க, யார் வேணாலும் சொல்ல, ஒரு தேடிக்கிட்டு இருக்கும்போது பதில் அனுப்பலாமே.
அதாவது உங்களுக்கு வந்து போலீஸ் தரப்பில் நிறையா செய்திகள் தகவலெல்லாம் உங்களுக்கு வரும். இதில் வந்து கொஞ்சம் டேக்கப் எடுத்துட்டாங்க, கொஞ்சம் சிவியராக டேக்கப் எடுத்துக்கிறாங்க. இதில் வந்து அப்ரூவராக, ஏன்னா சுரேஷ் எல்லாம் வந்து மிரட்டினா பயந்துக்கக்கூடிய ஒரு நபர் தான், வெளிதான் அப்படியெல்லாம் பேசுவார் அந்த ஆர்கே சுரேஷுங்கிறவர்.
இப்போ அவர் வந்த பைசா வச்சு தான் படத்துக்கெல்லாம் ஃபினான்ஸ் பண்ணியிருக்கிறதா ஒரு தகவல்.
ஆமாம், இரநூறு கோடி முந்நூறு கோடின்னா அது பெரிய விஷயம். அவருக்கு வந்து தனிப்பட்ட
ஆனா அவர் பாஜகல சேர்ந்தோன்னே தன்னை ஒரு பெரிய அவர் இதுவா நினைச்சுக்கிட்டாரு.
நினச்சிக்கிட்டாரு. அவங்களுக்கெல்லாம் வந்து சும்மா மைக்கு கிடைச்ச உடனே அப்படி கத்துறது, அந்த ஓட்டு இருக்குது, இந்த ஓட்டு இருக்குது. ஏன்னா அவரோட வீடியோலாம் பார்த்தேன், காமெடியாக பேசுவார் அவர். ஆனால் சீரியஸான காமெடி அது.
ம்
ஆனால் அது இது அரசியலுக்கெல்லாம் எடுபடாது. ஆனால் அவர் வந்து அப்ரூவாக மாறிட்டா தமிழ்நாட்டில் வந்து இவர் அண்ணாமலையோட திட்டத்துக்கு ஒரு பிரேக் பாயிண்ட் இருக்குது. அது வந்து செயல்பட முடியாமல் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து திமுக எந்த அளவுக்கு எடுத்து அதை செய்வாங்கன்னு தெரியல. ஒருவேளை சமரசம்
இப்ப பிஜேபியோட தமிழகத்துல வர்ற வளர்ச்சிக்கு ஆருத்ரா கேஸ் ஒரு முட்டுக்கட்டையா இருக்குமா? ஆர் கே சுரேஷ் அதுக்கு வந்து ஒரு தொடக்க புள்ளியா இருப்பாருன்னு பார்க்கலாமா?
நிச்சயமா நிறைய வாய்ப்பு இருக்குது. அதான் சொல்கிறேனே, திமுக வந்து அதை எடுக்குமா அப்படிங்கிறது பெரிய பிரச்சனை தான். அப்போ பாஜகவுக்கு பொறுத்த பொறுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு கலர் சேஞ்ச் பண்ணுவாங்க. இப்போ இந்துத்துவான்னு சொன்னாங்க, இப்போ ஜாதி பிரச்சனைன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் நடந்த முடிந்த மத்திய பிரதேச ராஜஸ்தான்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா துணை முதல்வராக வந்து ஒரு தலித்தை போட்டிருக்காங்க. இப்போ அதை கூட கிண்டலாக பண்ணுறாங்க. இது வந்து இங்கே ஸ்டாலின் வந்து த துணை முதல்வருக்கு தலித் கொடுப்பாரா, thirumavalavan ஏன் இப்படி இது பண்ணுற அப்படின்னு ஒரு ட்விஸ்ட் பண்ணுறாங்க. அவர் கொடுக்கலாமே, நீங்கள் மட்டுமே பதவியில் இருக்கணுமா, ஓட்டெல்லாம் நீங்கள் வாங்குறீங்க, வட மாவட்டத்தில் ஃபுல்லாக
அதாவது கம்ப்ளீட்டா பப்ளிக்கோட மைண்ட் செட்டை திருப்புறாங்க.
திருப்புறாங்க. ஆனால் அது வந்து அதே சமயத்தில் வந்து அது வந்து அந்த கேள்விகள், அதாவது bjp சார்ந்த சமூக வலைதளத்தில் விழுகிற கேள்விகள், துணை முதல்வரை வந்து மத்திய மத்திய பிரதேசத்தில் சத்தீஸ் ராஜஸ்தான்ல எல்லாம் போட்டிருக்காங்க, இங்கே ஸ்டாலின் ஏன் உங்களுக்கு தரக்கூடாதுன்னு thirumavalavan கேட்ட கேட்குறாங்க. அப்போ வந்து கூட்டணி உங்களுக்கு அவன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொண்டர்கள் எல்லாம் கேட்பானுங்களா, ஏன் அண்ணனுக்கு தரக்கூடாது அப்படின்னு கேட்பாங்களா இல்லையா? அது ஒரு வாய்ப்பு இருக்குது. அது போக ஸ்பிளிட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதே வந்து இது thirumavalavan என்னதான் ஜ சனாதனத்தை பற்றி அதை பற்றி கொள்கையை பற்றி பேசிகிட்டு இருந்தால் கூட அவருக்கும் ஒரு மனிதர் தானே, அவருக்கும் இயல்பான ஒரு ஆசைகள் இருக்குது, நம்மளும் ஒரு முதல்வராக வரணும்.
ஆமா, முதல்வர் முதல்வர் ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசை வந்தோன்னே நம்ம சரத்குமார் அவங்க மாமியார் கேட்டாங்களா, மாமியார் கேட்டாங்களா, ரொம்ப சோகமா இருந்தாங்களா, நீ ஏன் சிஎம் ஆகக்கூடாது அப்படின்னு கேட்டாங்களா. என்ன சொல்றது இல்லை, ஆனா எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கு. அவர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற பொலிட்டீஷியன்ல அவர் சீனியர் மோஸ்ட் பொலிட்டீஷியனு. ஆனா அவர் வந்து இது ஆனான்னு சொன்னோன்னா உடனே வந்துட்டு அங்கேயே ஒருத்தர் வந்து அவரோட கட்சி கூட்டத்திலே ஒருத்தர் குடிகாரரா இருக்காரு. இதுல வந்து பிரஸ் அவர் கலாய்க்கிறாராம், கூட்டமா இருக்கிறதெல்லாம் காட்ட மாட்டாங்க, மழையில நனையும் போது இவர் ஏகப்பட்ட பஞ்ச் டைலாக் இங்கிலீஷ்ல பேசுறான் அப்படி இப்படி என்னமோ பேசி. ஆனா அவங்க மாமியார் வருத்தப்பட்டதை வந்து ஏன் இவர் நீங்க ஏன் சிரிக்கிறீங்க, அவர் சிஎம் ஆகக்கூடாதா?
இல்லை இல்லை, நான் சிரிப்புக்காக சொல்லலை. அதாவது ஒரு அரசியல் கட்சி நடத்துகிறவர், நான் சரத்குமார் நண்பர் தான், இல்லைன்னு சொல்ல வரல, அவர் நல்லாவே தெரியும் எனக்கு. அதாவது வேற ஒரு பாயிண்ட் சொல்லி சொல்லலாம். இப்போ வந்து எனக்கு பாதிக்கப்பட்ட மக்கள் ம் என் மாமியார் சா வந்து ஆசைப்படுறாங்கன்னு சொன்னால் இதுக்கு நகைச்சுவையாக தான் இருக்குது.
அது டைரக்டாவே சொல்லிடலாமே.
சரத்குமார் சார் வந்து அப்படி சொல்லிடக்கூடாது. எனக்கு வந்து தொண்டர்கள் ஆசைப்படுறாங்க, கூடியிருக்க எத்தனையோ பேர் நான் சார்ந்த வந்து நடிகர் சங்கத்தில் இருந்த போதெல்லாம் கேட்டுக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் தெரியும் அப்படிங்கிற ஒரு ரீதியில் சொன்னாலும் தான் கூட பரவாயில்ல. உறவு சார்ந்த ஒருத்தர் வந்து ஆசைப்படுறாங்கன்னு சொல்கிறத நகைச்சுவையாக இருக்குது. வேற ஒன்றும் சரத்குமார் நான் பெருசாக ஒன்றும் சொல்லலை. ஆனால்
சரி, இப்போ வந்து இவர் சொன்ன மாதிரி எழுபது ஆண்டு கால திராவிட அரசியல் வந்து ஒழிக்கப்படும், ஒரு புதிய மாற்றம் ஏற்படும் அப்படின்றாரு. அதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
நியாயமான கேள்வி, பெரிய கேள்வி இது. இதை வந்து யோசிக்க வேண்டிய கேள்வி. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் திராவிடத்துக்கு அடிப்படை யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரியார். பெரியார் வந்து இன்னைக்கு அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. இந்துத்துவாவோட கொள்கை ரீதியாகவும் சரி, இல்லை திராவிட கொள்கை ரீதியாகவும் சரி, யார் எங்கே அப்படிங்கிறத வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த ரீதியில் பார்த்தீங்கன்னா பெரியார் தான் வந்து திராவிடத்துக்கு முக்கியமான கோல். அவரை வந்து வீழ்த்தணும் அப்படிங்கிறதா தமிழ் தேசியம் சரி, இல்லை மற்ற கட்சிகளும் சரி, இல்லை இந்துத்துவா சார்ந்த bjp யும் சரி, அவங்களோட சித்தாந்தமே அதுதான். பெரியார் வீழ்த்துறதுக்கு என்ன வழி? ஆமாம், பெண்களுக்காக அவர் பாடுபட்டாரா? ஆமாம், பாடுபட்டார். அப்புறம் சமூக நீதிக்காக பாடுபட்டாரா? ஆமாம். தலித்துகளை கோயிலுக்குள்ளே போகணும்னு சொல்லி போராடினாரா? ஆமாம், போராடினாரு. எல்லாமே செய்யுங்க. ஆனால் வந்து இது பெரியார் மண் கிடையாது, இது தமிழ் மண். தமிழ் மண் எங்கள் மண்ணு. நீங்கள் வந்து நீங்கள் மாற்று இது வந்து சொல்லுறதுக்கு நாங்கள் திராவிடம்னு சொல்கிறதுக்கு நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் அப்படிங்கிறதான் bjp யோட ஸ்டாண்ட் ஆகட்டும், தமிழ் தேசிய சீமானோட ஸ்டாண்ட் ஆகட்டும், அது அப்படி போயிட்டு இருக்கு. ஸோ வந்து சமூக வலைதளங்கள் இன்னைக்கு அது பெரிய விஷயங்களா, சர்ச்சைக்குரிய விஷயங்களா பெரியாரை தாக்குறது இதாகுது. ஆனால் வந்து அதே சமயத்தில் வந்து அதை உடச்சி அவங்களோட பர்சன்டேஜ் ஓட்டை வந்து குறைக்கிறதுக்கு உண்டான வழியை தான் போயிட்டு இருக்காங்க. இப்போ ஏழு பர்சன்ட் வந்து bjp வந்திருக்குன்னா அதனோட நீங்கள் கேட்டு கேள்வி கேட்டது மாற்று சக்தி அப்படிங்கிறது தான். அவனோட ஏழு பர்சன்ட்டுங்கிற அடுத்து பதினாலு பர்சன்ட் வரும், இருபது பர்சன்ட் வரும், அதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி வந்து பாஜக வந்து நம்ம ஆரம்ப காலங்களில் செய்தி சேகரிப்புக்கு சொல்லும் பொழுது அந்த ஒரு ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வரும்போது போனால் ஒரு பத்து பேர் இருக்க மாட்டாங்க. அந்த நியூஸை எடிட்டர் கூட போட மாட்டார்.
ஆமாம்,
இன்னைக்கு மற்ற கட்சிகளுக்கு சவால் விடுற அளவுக்கு ஒரு ஒரு கூட்டமோ ஒரு ஆர்ப்பாட்டமோ அந்த அளவுக்கு சரி எல்லாருமே சொன்ன மாதிரி காசு கொடுத்து கூப்பிட்றாங்க. ஆனால் bjp வந்து இதற்கு சார்பான கட்சி. அதை வந்து ஃபர்ஸ்ட் வந்து முருகன் உடைச்சாரு. எல்லாருமே இருக்கலாம், இந்த இவங்க இந்த சமூகத்தை சேர்ந்தவங்க தான் இருப்பாங்கன்னா உடஞ்சிச்சு.
அது ஏர் ஏர் அது சொல்ல வர்றேன், அதுக்கு நான் சொல்றேன்.
அப்புறம் bjp வந்து ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு ஒருத்தர் இப்போ நீங்கள் வரீங்க ஒரு ஸ்டேஷனில் போய் ஒரு பஞ்சாயத்துனா bjp லன்னு சொன்னால் அந்த இன்ஸ்பெக்டர்லாம் மதிக்க கூட மாட்டார்.
ம்
இன்னைக்கு பாஜகனா டிஜிபியில இருந்து கீழே வரைக்கும் ஒரு ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்துறாங்களே.
அதுக்கு நான் ஒரு காரணம் சொல்கிறேன் கேட்டுக்கங்க. சத்தமில்லாமல் சில வேலைகள் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆர்எஸ்எஸ்ஸும் சரி, பஜ்ரதங்களும் சரி, தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் அது யாருக்கு திராவிட கட்சிகளுக்கெல்லாம் தெரியுதா தெரியலன்னு தெரியல. பாஜக கட்சியை சேர்ந்த பொதுச் செயலாளர் சீனி பேராசிரியர் சீனிவாசன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் போன்ற ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருக்காங்க. அவங்களாம் தென் மாவட்டங்களில் வந்து சத்தமில்லாமல் சில அரசியல் செயல்பாடு செஞ்சுருக்காங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, முத்தரையர் சமூகம், அகமுடையார், மறவர், தே தேவேந்திரகுல வேளாளர், அப்புறம் வா வாரியர், இப்படி பார்த்தீங்கன்னா பல ஜாதிகள், வண்ணாறு, சில கீழ் இருக்கிற கீழ்மட்ட ஜாதிகள், மேல்மட்ட ஜாதிகள், இடைப்பட்ட ஜாதிகள், இவங்க எல்லாமே வந்து சாதி பிரதிநிதிகளை கூட்டு வந்து ஊர் பெரியார்களெல்லாம் கூட்டு வந்து அவங்க கூட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க.
உங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு தரோம், இப்படி செஞ்சு தரோம், உங்களுக்கு என்ன தேவை, உங்கள் சமூகத்துக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் உள்ளே உட்காந்து பேசுகிறாங்க. இப்போ அந்த நாட்டாமை, ஊர் நாட்டாமைன்ட்டு இருப்பாங்க, அவங்ககிட்ட போய் பேசுகிறாங்க. இந்த அரசியல் வந்து திமுகவுக்கு தெரியுமா தெரியாது தெரியலை. இப்போ ஊர் அரசியல் அவங்க போய் கிராம அரசியலை பேசுகிற போது ஏன் வந்து அவங்க ஜெயிக்க மாட்டாங்க, bjp ஜெயிக்காது, ஏன் தன்னோட வளர்த்திக்க மாட்டாங்க, இந்த அரசியல் ஏன் கோட்டை விடுறாங்க திமுக? இதுதான் நம்மளோட கேள்வி.
ஒரு பக்கம் திமுக கோட்டை விட்டுதே கோட்டை விடலையோ, ஒரு எதிர்கட்சியா செயல்படுறதுல வந்து அதிமுக சரியா செயல்படலை, எந்த ஒரு விஷயத்துக்கும் முன்னாடி வரல அப்படின்ற ஒரு பொதுவான குற்றச்சாட்டு. இப்ப அந்த இடத்த நிரப்புற அளவுக்கு அண்ணாமலையோட ஸ்டேட்மெண்ட் வந்து நீங்க சொல்ற மாதிரி தலைப்பு செய்தி செய்திக்காக அவர் கேட்கிற கேள்விகள் ஒவ்வொன்றும் வந்து அரசுக்கு பல கேள்விகள் எழுப்புது இல்ல மக்கள் மனசுல.
நிச்சயமா மக்கள் மனசில் எடுப்புது. அதை என்ன கேட்டால் சமூக சமூக பெரியோர்கள் சுதந்திர போராட்டத்துக்காக போராடினவங்க, அதே சமயத்தில் வந்து ஜாதிய தலைவர்கள், அவங்க முன்னோர்கள், அவங்களெல்லாம் நினைவிடத்துக்கு போயிட்டு அவங்க வந்து மரியா மா மாலை மரியாதை செலுத்துறது, இதை ஒரு முக்கியமான ஒரு அரசியலை பார்க்குறாங்க. இப்போ எல்லா கம்யூனிட்டிக்கும் போகிறாங்க. அப்படி போகிற போது அது வந்து பெரிய தாக்கத்தை உருவாக்குது அந்த கிராமத்தில். ஒரு பத்து கிராமம், அதை சுற்றி இருக்கிற பத்து கிராமம், ஒரு கிராமத்துக்கு போனால் அந்த பத்து கிராமத்துக்கு அது வேவ்ஸ் போகுது. ஸோ வந்து இது வந்து இதுதான் அடிமட்ட அரசியலுங்கிறது. இது bjp ஆர்எஸ்எஸோட தத்துவமே இதுதான். கீழ்மட்டத்தில் போய் சந்தி, கீழ்மட்டத்துக்கு என்ன தேவையோ பாரு, ஜாதிக்காரனை சந்தி, மதத்துக்காரனை சந்தி அப்படிங்கிறத தமிழ்நாட்டில் வளர்ந்துட்டு இருக்கு. இது வந்து ஒரு திட்டம், புதுமையான திட்டம். இப்போ திராவிடத்தை தகர்க்கிறோம் அப்படிங்கிறாங்கல்ல, சும்மா தகர்க்க முடியாது. இந்த மாதிரி அரசியல் அஜெண்டா இருந்தால் தான் பண்ண முடியும். கீழ் மட்டத்தில் இருக்கிறவனை போய் பார்த்து பேசினா தான் சரி, கிராமத்தில் இருக்கிறவனை போய் பேசணும். அப்போ தான் அவனோட மூளை செலவு செய்யப்பட்டு அவன் மாற்றத்துக்கு உண்டான வேலைகள் இப்போ நடந்துட்டு இருக்குங்கிறதா யதார்த்தமான அரசியல்.
ரொம்ப நன்றி. ஒரு பாஜக வந்து அரசியல் ரீதியாக வளருகிறது என்றது கண் முன்னாடி தெரிகிறது. இன்னொரு ஒரு விஷயம் சொல்லி, நான் கடந்த முறை வந்து இப்போ சில பேர் வந்து ஆர்வ கோளாறுல வந்து ஒரு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை வந்து வயது வித்தியாசம் பார்க்காம ஒரு சிஎம்ன்ற மரியாதை இல்லாமல் இஷ்டத்துக்கு கிண்டல் பண்ணுறது சமூக வலைத்தளங்கள்ல, ஏன் முக்கியமாக ஜேர்னலிஸ்ட்ன்ற பேரில் சுற்றிக்கிட்டு இருக்கிறவனுங்க, ஓகேவா?
சமூக வலைதளங்கள்.
அதுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க, எழுபத்தி ரெண்டு வயசுல நீங்கள் அப்போ ஒருத்தர் கீழே போடுறான், நீ ஊப்பியா, நீ இரநூறுவாயா? இப்போ பாஜக பேசுறதால நம்மளை சங்கியா, நீ எங்களை சங்கினா நினச்சிக்கோ, ஊப்பினா இருக்கோ, நாங்கள் யாருக்கும் இல்லை. அதே மாதிரி நாங்கள் விமர்சனம் பண்ணுற மாதிரி நீங்களும் எங்கள் கருத்துக்களுக்கு தாராளமாக விமர்சனம் பண்ணலாம். ஆனால் விமர்சனம் பண்ணுறன்ற பேரில் தரம் தாழ்ந்தோ பீப் போட்டு பேசுகிறதோ எங்களுக்கு அதை விட டபுள் பீப்பு ட்ரிபிள் பீப்பு போட்டு பதில் எடுக்க தெரியும். வேணும்னா நேராக வாங்க பேசலாம். ஸோ எங்களுடைய கருத்துக்களை வந்து எங்களுடைய கருத்துக்கள்ன்றது பொதுவான கருத்துக்களை வந்து மக்கள் மத்தியில் முன்வைக்க வேண்டியது எங்கள் பொறுப்பு. இதை வந்து நாங்கள் தொடர்ந்து செய்வோம். உங்களோட பிஸியான ஷெடியூலில் எங்களுடைய அலுவலகத்திற்கு வந்து உங்களுடைய கருத்தை பதிவு செய்தவங்களுக்கு ரொம்ப நன்றி செல்வராஜ்.
நன்றி jude, நன்றி நன்றி நன்றி.
மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.